வணக்கம் நட்புகளே. அவள் கமாண்டு வீடியோ போடுறதுக்குள்ளே நான் போட்டுடுறேன். தேவையில்லாமல் அவள் வந்து கமாண்டு வீடியோ போட்டுட்டு என்னை தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி விட்ருவா. அதுக்காக கமாண்டு வீடியோ, என் கமாண்டு வீடியோவை நானே வந்து படிக்கிறதுக்கு அவசர அவசரமாக படிக்கிற சூழ்நிலையை உருவாக்கி விட்டாங்க பாருங்கள். இப்போ நான் வந்து கொஞ்சம் லேட் அவளை வந்து அம்மன் இதுக்கு சாப்பாடு வாங்க அனுப்பி விட்ருக்கேன். சோறாக்களை காலையிலே பஞ்சாயத்துங்க கூட்டிட்டாங்க. பாலாவை பற்றி எதுக்கு பேசுனேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறமா. இப்போ அவள் கிளம்பிட்டா, கிளம்பி போய் சோறு வாங்க போயிட்டா, சோத்துக்கு செத்தவ. அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு போட்ட கமெண்ட்டை நானே படிக்கிறேன். அதுக்கு கூட நான் பாருங்கள் பெர்மிஷன் கேட்க வேண்டியதாக இருக்கும் உங்ககிட்ட. சரி இருங்க வர்றேன், கமெண்ட்டை படிப்போம். ஏன்னா தினம் கமெண்ட் வீடியோ போடலைன்னா நீங்களும் என்னை கழுவி கழுவி ஊற்றுறீங்க.
தமிழ்ல கேளுங்க. எப்படி பான் அடிக்ஷன்ல இருந்து வெளியில வருது?
தமிழில் இல்லை இங்கிலீஷில் கூட கேட்குறேன், இருங்க சும்மா இருங்க கொஞ்சம் நேரம். எதையாவது ஒன்று தமிழில் கேளுங்க, இங்கிலீஷில் கேளுங்க. இருங்கடா ஸ்கிப் பண்ணிக்கிறேன். யாருக்கெல்லாம் அதிர்ச்சி கேட்டவுடனே சிரிப்பு வந்துச்சுங்கிறதுக்கு 208 பேர் லைக் போட்டிருக்காங்க. எதுக்குடா நான் பேசுனது அதிர்ச்சியா? ஏதோ ஒன்று போய் தொலைங்க. காரி துப்புனா எச்சி வீணாக போகும் என்பவர்கள் எனக்கு ஒரு லைக் போடுங்க. இவனுக்கு பாருங்கள் 321 பேர் லைக் போட்டிருக்காங்க. இவன் ஆன்டி காதலன், என்னை காதல் பண்ணுறேன்னு வேறு ஒரு பக்கம் சொல்கிறேன். ஆனால் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு காரி துப்புனா எச்சி வீணாக போகுங்கிறவங்கெல்லாம் லைக்கு போடவான். அதுக்கு 321 பேர் லைக்கு. அவளுக்கு பால விநாயகம் ரெண்டாவது புருஷன், நீங்கள் மூணாவது புருஷன். அப்போ மொதல் புருஷன் யார்ரா? என்னடா நீங்களா கொஸ்டின் வித்தியாசமான கொஸ்டினாக கேட்குறீங்க? நாங்கள் டெய்லி ஒன்று நாக்க பிடுங்குற மாதிரி தான் கேட்குறோம், நீயும் வெக்கம் இல்லாமல் நான் நடமாடுற அப்படின்னு சொல்லி மணிக்குட்டிங்கிறவன் கேட்டிருக்கேன். நீங்களும் நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறீங்க, நானும் உங்களுக்கு நாக்க பிடுங்குற மாதிரி பதில் கொடுக்குறேன். நீலாம் சாயங்காலம் வந்து நல்ல வேஷம் போட்ட இந்த மணிக்குட்டிங்கிறவனை உன்னை விளக்கமாத்தாலே எடுத்து சாத்துறேன் இரு. 150 கோடி சொத்து இருந்தால் அந்த கருப்பி அவனை விட்டுட்டு உன்னை பிடிப்பாளாடா வின்சி மாமா. சக்திவேலு எத்தனைக்கு எத்தேன் உலகத்தில் இருப்பேங்கிறது ஒரு பழமொழி. அவன் என்னைய மாதிரி அவனும் ஏமாற்றிருப்பேன். 150 கோடி ரூபா எனக்கு இருக்குது, நாளைக்கு எங்கள் அப்பா செத்ததுக்கப்புறம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு புருடா விட்டுருப்பேன். அதை நம்பி இவ வந்திருக்கா. இதெல்லாம் ஒரு பேச்சாடா? டேய், இவளே ஒரு கிரிமினல்னா அவன் அதுக்கு மேலே 1ஆம் நம்பர் கிரிமினல்ரா. நீங்கள் வேற. 20 கோடி ரூபா இவளுக்கு கிடைக்கும் என்றால் உன்னைய என்னைக்கோ போட்டு தள்ளியிருப்பான். இது உண்மைதான். இவளுக்கு 20 கோடி ரூபாயா? தெருக்கோடி கூட இவளுக்கு கிடைக்காது. 20 கோடி 20 கோடி நல்லா தள்ளுவாங்க. சும்மா அடித்து விட்டுக்கிட்டு இருக்காடா. சொத்துக்கு ஆசைப்பட்டு வரலடாமா டோமர் மாமா, நீ அவ கருவாட்டு கவட்டைக்கு ஆசைப்பட்டு தான் வந்த, இது எங்களுக்கு தெரியாதா? நவநீதன் பொன்னுச்சாமி. ஏப்பா நீ எப்பயும் நல்ல கமெண்ட்டு தானே போடுவ, எப்படி இப்படி வந்து இந்த வீடியோக்குள்ளே வந்து இவ்வளோ பேடு கமெண்ட்டை போட்டு வச்சுருக்க? சொத்துக்கு ஆசைப்பட்டு வரலடா, அவ உன் கருவாட்டு அவ கருவாட்டு கவட்டைக்கு நான் ஆசைப்பட்டு போனேங்கிறியா? இல்லை ஏன் கருவாட்டு கவட்டைக்கு அவள் ஆசைப்பட்டு வந்தாளா? என் மேலே கருவாடு வாசனம்லாம் அடிக்காது. கத்தாழை வாசம் அடித்தாலும் அடிக்கும், கருவாடு வாசம்லாம் அடிக்காது. மூடு.
வந்துட்டான் பாருங்க. அப்பாங் எப்போ தான் சுமி சூர்யா காலை கழுவி குடிக்காமல் இருக்க போகிறீங்க? வந்துட்டீங்க, அப்படியே காரி மூஞ்சியில் துப்பிட்டு போங்க. நான் எதுக்குடா காரி மூஞ்சியில் துப்பணும்? உன்னே ஓ மூஞ்சியில் என்னைய துப்ப சொல்கிறியா? எருமாடு மெண்டலு. இவ ஊர் மேலே போயிட்டு லோடு ஏற்றிட்டு வந்தா அவங்க ஏன்டா 150 கோடி சொத்தில் பங்கு கொடுக்கணும்? உதயகுமார், எதுக்கு தம்பி இப்படி பேசுகிற? அவள் காதில் விழுந்துச்சுன்னு இவன் உன்னைய சங்க அறுத்து போடுவா. அவள் ஆதாரபூர்வமாக ஆதார் கார்டு முதற்கொண்டு அவள் புருஷன் அவனுக்கு பிறந்த பிள்ளைங்கன்னு சொல்லி வச்சுருக்கா. நீ வந்துக்கிட்டு ஊர் மேலே போயிட்டு லோடை எடுத்துட்டு வந்தான்னு போட்டு வச்சுருக்க. இப்படிலாம் கமெண்ட் போடாத. அவள் தான் கேவலமாக என்னைய பற்றி எப்படி கமெண்ட் போட்டாலும் சிரிச்சுக்கிட்டே படிப்பாள். நான் அப்படி கிடையாது. சில விஷயங்கள் வந்து பிள்ளைங்க விஷயத்தில் விளையாடாதீங்க. நான் சொல்கிறது அவள் இருக்கா இல்லை, இது அவள் வீட்டில் உட்காந்து நான் பேசுகிறேன். அவள் வீடு மாத்திரம் இல்லை, என் வீடுன்னு தான் பொதுவாக சொல்கிறேன். ஒரு ஆள் இல்லாட்டினா ஒரு மாதிரி நீங்கள் நல்லா கழுவி ஊற்றுங்கடான்லாம் நான் வந்து அப்போல்லாம் வந்து பேசுகிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன். அடுத்தவனுக்கு போய் லோடு ஏற்றிட்டு வந்தான்னு சொல்கிறதெல்லாம் தப்புன்னு தரு. இப்படி தாண்டா சம்மந்தம் இல்லாமல் போன் அடிப்பாங்க மெண்டல் பயலுக. சுப்புலட்சுமி 1 லட்சம் இருந்தாலே விடமாட்டா, 150 கோடி இருந்தால் எப்படி இருப்பா? உன் வாயில தான் உண்மையே வராதே. இப்போ நான் இன்னைக்கு காலைல பேசுனது அப்போ பொய்யுங்கிறீங்களா? 100க்கு 100 உண்மை. நாம் போடும் கமெண்ட் இவர் படிப்பதில்லை, அந்த கருப்பி தான் கமெண்டு படிக்குது. எல்லோரும் கருப்பியை அறுத்து கிழியுங்கள், அப்புறம் எப்படி கமெண்டு படிக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கு 116 பேர் லைக் போட்டிருக்காங்க சக்திவேலுக்கு. அதைத்தாண்டா நான் உங்கள்கிட்ட சொன்னேன். கமாண்டு போடுறது உன்னை யார் இப்போ அதுக்குள்ளே வர சொன்னேன்? நான் உன் கமாண்டை நீ முந்திக்கிட்டு என் கமாண்டை பூரா படிக்கிறேங்கிறதுக்காகத்தான் நான் முந்திக்கிட்டு நான் கமெண்ட்டு படித்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
யார் உங்க கமெண்ட்டை நீ உங்களே படிக்க சொன்னது?
என்ன சொல்கிற? என் கமெண்ட்டை நான் படிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி இல்லையா?
உங்க கமெண்ட்டை நான் தான் படிப்பேன்.
அப்புறம் அப்போ உனக்கு வர்ற கமெண்ட்டை நான் படிக்கவா? உனக்கு வர்ற கமெண்ட்டை படிக்கவா? அப்படியே உன் வீடியோக்குள்ளே போவா?
ஆ படிங்க.
டேய் ஒன்றும் இல்லைடா, அப்படியே வெயிட் பண்ணுங்கடா. இது வரைக்கும் படித்த வரைக்கும் இருக்கட்டும்.
ம்
இப்போ நம்மளுக்கு இவளே பெர்மிஷன் கொடுத்துட்டாடா, இவளை நான் வச்சு செய்கிறேன்டா.
ஆ சரி, அப்படியே அங்கிட்டு பாருங்க.
என்னது?
ஆ
இல்லை உன் கமெண்ட்டை நீ படிக்க சொன்னீங்கள, அப்புறம் என்ன?
இங்க பாருங்க என்ன.
எங்கேயும் பார்க்க வேணாம்.
ஆ இப்போ படிங்க
இது நல்லா இருக்கே கோளாறு.
படிங்க படிங்க.
இந்தா வர்றேன். இந்தா போட்டான் இல்லை சனியனே, நீலாம் சாகாமல் எப்படி இருக்க உனக்கு? எப்பா இப்போ நான் படிச்சு ஏய் இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்க கமெண்ட் யாரோட கமெண்ட்டு?
உங்க மாமனே முட்டு நடந்து பார்த்துங்க சாகாம இருக்காரு.
இந்தாருங்க, கொஞ்சம் வெளிச்சத்தை குறைச்சி காட்டுறேன் பார்த்துக்கங்க. இவளோட கமெண்டு.
இங்க நீ காட்டெல்லாம் வேணாம், வாயில படி. அதை காட்டினா தெரியாது அதுல.
இந்த உன் வீடியோவில் வர்ற கமெண்ட்டை நான் படிக்க போகிறேன்.
ஆமா நோந்தா சரி பாடி.
சனியனே நீ எல்லாம் எப்படி சாகாமல் எப்படி இருக்க? இதுக்கு 70 பேர் லைக்கு. வீடு மட்டுமா நாரி போய் கிடக்கு? மணிக்குட்டி கேட்குறேன். நீ ரொம்ப நல்லவ. சூப்பர்ரா. அப்போ நிறைய பேர் கூட சல்லாபத்தில் இருக்க போல, எப்போ பார்த்தாலும் டயர்டாகவே இருக்க. ஸ்டெல்லா மேரிங்கிறது உன்னை கேட்குது, எப்போ பார்த்தாலும் டயர்டாகவே இருக்கியாமே.
அது பதில் சொல்லு. இல்ல சொல்லு, நீயே சொல்லு.
மாமன் தாண்டா டயர்டாக்கி விட்டுட்டேன், அதனால தான் டயர்டாக இருக்கா. சரியா? அவள் யாருக்கிட்டையும் பேசிட்டு போகிறா. உனக்கு என்ன, அவள் புருஷன் தானே நீ வச்சுக்கிட்டு இருக்க. சூப்பர்ரா சூப்பர்ரா. இன்றைக்கி யார் சட்டையும் கிடைக்கலன்னு பாலவிநாயகன் சட்டியை துவைக்க கிளம்பிட்டான் Sikka மதர் லைட்டா? டேய் எதுக்குடா தேவையில்லாமல் என்னைய போய் இங்கே அம்மா அசிங்கப்படுத்தி வச்சுருக்கீங்க? ஏன்டா மெண்டல்களா? இருங்க. அங்கே பாலவிநாயகம் கோமணத்துக்கு ஒருத்தன் சோப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே நீ அஞ்சாவது புருஷனுக்கு வயலின் வாசிக்க கிளம்பிட்டியா? வயலின் வாசிக்கவா? என்னடா விட்டா என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அசிங்கத்தை பற்றியெல்லாம் நீ பேசுகிற பாரு, உன்னை தான் கேட்குறாங்க.
ம்
நேரடியாகவே நானே தான் சொல்கிறேன்.
ம்
உனக்கு பிரச்சனை வேணாம் என்றால் புரோக்கரை விட்டு விலகு.
ம் அப்படியா?
உன்னைய சொல்கிறாங்க. வடிவேல் காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. 1வது 2வது 3வது 4வது 5வது. எப்படி அக்கா 150 கோடி பொண்ணுக்கு அக்ரிமெண்ட்டு முடிந்ததா கேட்டு சொல்லுங்கள். 150 கோடி பொண்ணுக்கு யாரை சொல்கிறாங்க? சைத்தான் பிச்சையவாயா?
தெரியல எனக்கு என்ன தெரியும்.
150 கோடி பொண்ணுன்னா அதுதானே இருக்கலாம்.
ஆ,
சரி ரைட்டு. நான் வந்துட்டேன். ஐயையோ கெட்ட வார்த்தை. சனியை நீ அடுத்த குடும்பத்தை அழித்து உன் குடும்பத்தை கடவுள் அழிப்பார். ஐயையோ சூப்பர் அக்கா. ஒரே ஒரு கமெண்ட்டு தான் உனக்கு நல்ல கமெண்ட்டு. இந்த நாத்தம் பிடிச்ச சிரிக்கி இன்னும் சாவலையா? ஐயையோ. சூப்பர் சூர்யா ட்ரூ. தாயே என்னது என்னமோ போட்டு வச்சுருக்கேன். நீ தாண்டி சரத்து கூட பேசுகிற. இப்போ கள்ளப்புருஷன் உனக்கு சரத்து சிக்காவை விட்டுட்ட. எப்படி போட்டிருக்காங்க? உனக்கு தான் பதில் சொல்லு. ஹேவ
அங்கே கள்ள புருஷங்க ரெக்கார்டு போட்டு நாறிக்கிட்டு இருக்கு. நீ இப்போ தான் கரத்தோட பேசுன. கள்ள காதல்னு எதுக்கு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்க?
எங்கே கள்ள ஒரு ரெக்கார்டு நாரிக்கிட்டு கிடக்கு?
ஆ, எங்க இருக்குது? தான் அஞ்சாவது கள்ள புருஷன் ஆடியோன்னு போட்டு நாறிக்கிட்டு இருக்குது போ.
எங்கே? ஏய் அவள் எவனாவது ஒருத்தனை வச்சுக்கிட்டு கள்ள புருஷமா. இன்னொன்று தெரியுமா, அது வந்து ஒரு பொம்பளை புள்ள பேசின ஆடியோ.
எது?
அந்த ஆடியோ அதை வந்து பொம்பளை பிள்ளைகிட்ட சுமி பதிஞ்சு கொடுத்துருக்கு.
ம்
அதை ஆம்பளை புள்ள ஆடியோன்னு சொல்லி அவள் போட்டுக்கிட்டு இருக்கா. ஏதோ அஞ்சாவது புருஷன் சொல்லி நீ அதை நீ நம்புறியா?
சரி, அப்படியே மற்றவங்க பேசுறதை மட்டும் நம்பிட்டியாக்கும். பேசு பேசு, கமாண்ட படி. தேவையில்லாம இங்கே உட்காந்து.
கமாண்டை படிக்கிறது இருக்கட்டும், நீ பக்கத்துலேயே உட்காந்து எதுக்கு தேவையில்லாமல் இங்கே பாரு. நான் ஒன்று சொல்லவா, இப்போ உனக்கு இந்த அம்மன் மெஸ்ஸில் வாங்கி கொடுக்குற சாப்பாட்டு காசு முதற்கொண்டு ஏன் சட்டியிலேருந்து நீ எடுத்துகிட்டு போயிருக்க.
ம் சரி,
அப்போ ஏன் சோத்தை தானே நீ திங்கிற?
நான் கள்ள புருஷன் வச்சிருந்தா அப்புறம் அவன்கிட்ட வாங்குவேன். நீ என் கூட வாழும்போது இப்போ உனக்கிட்ட தான் காசு வாங்கணும். வேணா வேற எவன்கிட்ட வாங்கவா சொல்லு.
என்கிட்ட வாங்கு, என்கிட்டயே வாங்கிட்டு என் குடும்பத்தையே எதுக்கு கழுவி ஊத்துற?
இல்ல இல்ல, வேற வேற யாருக்கிட்டையாவது வாங்கிட்டு வரவா காசு? நீ தானே வாழ்ற, நீ தானே எல்லாம் பண்ற. அப்போ உனக்கிட்ட வாங்காம எவன்கிட்ட வாங்குவேன்?
என்கிட்ட வாங்குப்பா.
தேனை புண்ணாக்கு மாதிரியே பேசக்கூடாது. வாய் இருக்குன்ட்டு என் பாக்கெட்ல இருந்தானே காசு. அதை நீ தான் திங்கிற, நானும் தான் திங்கிறேன். இந்த உட்காந்துருக்க வீடு, இதுக்கு வாடகை யார் கொடுக்குறேன்? நான் தானே கொடுக்குறேன்.
வாடகை நானும் பாதி கொடுக்குறேன், நீயும் பாதி கொடுக்குற.
தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. யார் கொடுக்குறா பாதி?
அப்புறம் ஏன் யூடியூப் வருமானத்தை நீ தானே வாங்குற?
கரண்ட் பிள்ளையும் வாடகை நான் கொடுக்குறேன். வண்டி டிவி காட்டு எல்லா டிவியும் நீங்க கட்டுறீங்க.
எல்லாம் ஒன்று தானே. அப்போ நீ
என்ன கழுவிய ஒண்ணு தானே?
இல்லை ஒன்று வண்டி டிவி கார் டிவி நீ கட்டு.
ஏன் அப்ப மோத்த ஊத்து 10,000 கொடுக்க கொடுத்துட்டு போய் செலவழிச்சேன். நான் கேட்டேன், நான் என்ன இதில் செலவு பண்ணிக்கினேன்? அங்கே என்ன செலவு பண்றேன், இங்கே தானே செலவு பண்றேன்.
என்ன
ஏன் பண்றேன் நான் கேட்டேனா?
ஏண்டி மாத வருமானத்தில் பாதி காசை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏ கமாண்டா படி சும்மாங்கிட்டு.
அந்த பாதி காசு நான் கமாண்டெல்லாம் படிக்கலை, கமாண்டு படிக்க விரும்பலை. உன்னையும் தான் கழுவி கழுவி ஊற்றுறாங்க.
இப்போ நான் சோத்துக்கவா வேணாமா?
நீ சோறு தின்னுப்பா, நீ எதுக்கு தேவையில்லாமல் நீ என்னமோ அந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்து நான் என்னமோ ஓசியில் உட்காந்துருக்கிற மாதிரி பேசுகிற. எல்லா காசும் ரெண்டு பேர் காசு தானே.
அப்போ காரில் போகும்போது நான் வந்து ஓசியா போறேன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் டியூ கட்டுறீங்க?
ஏய், நான் சொல்கிறது உனக்கு புரியுதா புரியலையா, இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறியா?
நான் சொல்ற உங்களுக்கு புரியல. ரெண்டு பேருமே சேர்ந்தானே செலவு பண்றோம்.
ஆமாம், அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து செலவு பண்ணால் வீட்டு வாடகையிலையும் அதில்
இப்ப நீங்க எதுக்கு அப்புறம் இந்த வார்த்தை எதுக்கு சொன்னீங்க? என் பாக்கெட்ல இருந்தா நான் வாங்கினேன், திங்கிற சோறு கூட என் காசுன்னு எதுக்கு சொன்னீங்க?
ஆமாம், என் பாக்கெட்டில் இருந்து எடுத்துகிட்டு போனேன்.
அதுக்கு அர்த்தம் என்ன?
அதுக்கு அர்த்தம் என்ன? என் சோறை திங்கிறேன்னு அர்த்தம்.
வாழ்றவங்க தான் கடன் வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் எவ்வளவு
என் சோத்தை தின்னுட்டு என் குடும்பத்தை நாரடிக்காதன்னு சொல்கிறேன், புரியலையா?
ஊரே நாரடிக்குது, விடு வேலையை பாரு.
இங்கே பாரு, ஊர் ஆயிரம் பேசட்டும், கூட இருக்கிற நீ பேசக்கூடாது.
ஊரே ஆயிரம் என்ன தப்பானவன் சொன்னாலும் நீ கூட வாழ்றவளே நீ கழுவி கழுவி ஊத்தக்கூடாது.
நான் சொன்னது இல்லையே இது வரைக்கும் உன்னைய தப்பானவன்னு?
சத்தியமா சொல்ல, சாக்கடை குப்பை அவ இப்படிதான் போனவ.
சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமா? ஏய், சாக்கடை குப்பைன்னு சொல்கிறது வேற. உன்னைய தப்பானவன் நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா?
நீங்க சொன்னவே இல்லையா?
எங்கே சொல்லியிருக்கேன்?
இப்பதான் அந்த வார்த்தையை விட்டுங்க, அப்பப்ப இடையில வந்துருது.
நான் உன்னை எங்கே வரு தப்பானவன் பேச மாட்டேன்.
நீங்க மோசமானவெல்லாம் பேசவே இல்லை.
தப்பான ஒரு வழிக்கு போனவளை நான் திருத்தி வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
குடியாரி குடிக்கிறா, இல்ல இல்ல தப்பா அது குடிக்கிறா குடியாரி, நான் வாங்கியே கொடுக்கலன்னா எதுக்கு பேசுறீங்க?
ஆ, ஏன் நீ குடித்ததே இல்லையா?
யாரு யாரோட சேர்ந்து குடிச்சேன்னு சொல்லுங்க.
ஏன் என்ன குடிக்காத? எப்பா என் கூட சேர்ந்தனாலுமே நான் குடிச்சிட்டு லைவ் போடாதேன்னு சொல்லி உன்னை இப்போ கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன்ல.
சரி
இப்போ வரைக்கும் நீ இப்போ குடிச்சிட்டு லைவ் போடுறியா? இல்லை.
சரி.
ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு போடுறது ஆபாசமாக போடுறத நிப்பாட்டியிருக்கேனா இல்லையா? அப்போ நான் சொல்கிறத நீ கேட்குறியா இல்லையா? நான் திருத்தினேனா இல்லையா? 5 வருஷமாக என்னால் நீ திருந்திருக்கியா இல்லையா? இப்போ நான் இல்லாமல் இருந்தால் நேரம் நீ எவ்வளோ தூரம் கெட்டு போயிருப்ப.
அதாவது திருத்தினேன் அப்படிங்கிறத விட திருந்தி வாழணும், நம்ம கரெக்டா இருக்கணும்னு நானும் மனசு வச்சனாலதான் இப்ப நமக்குள்ளார வந்து மனஸ்தாபங்கிறது இப்ப வரைக்கும் வந்தது இல்லை. அதாவது புரியுதா? ஆம்பளை திருத்தி வைக்கிறது பெரிய விஷயம் இல்ல, அந்த பொம்பளை திருந்தி இருக்கணும், நமக்கு மனசாட்சி கட்டுப்பட்டு இருக்கணும்னு இருக்கணும்.
நான் ஒன்று சொல்லவா?
புரியுதா?
தட்ட தட்ட தான் வந்து கல்லும் கரையும், சரியா?
ம்
எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும், அம்ம இடிக்க இடிக்க தான் அம்மியும் நகரும்.
சரி சரி.
அதை மாதிரி நான் ஒன்று செய்ய செய்ய தான் இதை பண்ணாத பண்ணாதன்னு சொல்ல சொல்ல தான் நீ திருந்தின. நீயா திருந்தலை தானா. அதாவது நான் சொன்னாலும் உனக்குன்னு ஒரு சுய புத்தி வேணும். சரி, முந்தா நாள் போனேன், இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னால் கூட தான் கருப்பு சேலை கட்டினேன். நான் ஏதாவது உன்னை எது பண்ணேனா? நான் உன் இஷ்டம், உன்னுடைய ரசிகர்களுக்காக நீ பண்ணுறேன்னு சொன்னால் விட்டுட்ட.
என்னதான் அப்புறம் கடைசியில அதையும் சொல்லிட்டீங்கல்ல, இந்த வாயில சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு என்னன்னே தெரியாதுன்னு அந்த சொல்லிட்டேன்.
அதையும் நீ எதுக்கு போட்டு விட்ற? இல்லை, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். நான் நீ என்ன சொன்ன? நான் உனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டேன்.
இன்னொரு விஷயம் காலைல நீங்க போட்டீங்க,
டவுசர் போடலை, பனியன் போட்டு நான் வீடியோ போடலை, டைட்டான உடைகள் உடுத்தலை, என்னைக்காவது ஒரு நாள் கருப்பு சேலை நான் கட்டுறேன் அப்படின்றதுக்கு நான் தானே உனக்கு கயிறு கட்டியே விட்டேன். நீயே அதை லைவில் சொல்லிட்டீல. சரி, கருப்பு சேலை நான் கட்டினா அப்போ ஜாக்கெட்டுக்கு பின்னால் யாரா முடிச்சு போட்டு விட்டா நீ கேட்டீல. இப்போ நான் ஒத்துக்கிறேங்க, கருப்பு சேலைக்கு அன்றைக்கி முடிச்சு போட்டு விட்டவன் நான் தான். ஏன்னு கேளுங்க. இவ சொன்னது என்னென்னா, இப்போ எப்போ பார்த்தாலும் என்னுடைய ரசிகர்கள் வந்து கருப்பு சேலை கட்டவே மாட்டேங்கிறீங்க, வாங்க ஒரு நாளாவது என்னுடைய தங்கச்சிங்க கேட்குறாங்கன்னு சொல்லி கேட்டா. அதுக்காக நான் கட்டுன்னு சொன்னேன். சரி, அது ஏதோ மேலோட்டமாக லைட்டாக பட்டும் படாமல் இளமர காய்வு. இது வந்து தப்பு, அதாவது தப்பு தான் இருந்தாலும் இங்கே பாரு, எதுக்கு நீ இப்போ பல்ல காட்டுற தேவையில்லாமல்? இங்கே பாரு, என்னை கோர்த்து விட்டோங்கிற திமுறா. நான் தான் சொன்னேன். சரிங்க நண்பர்களே, இனி வந்து இது ஒத்து வராது. அவள் அங்கே உட்காந்துக்கிட்டு என்னை வந்து வக்கனை பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கா. சரி ரைட்டு, இவ
வக்கனை பண்ணி காமிச்சா சிரிப்பு தான் அதாவது கோபம் வரணும்.
ம் ம் அப்போ நீ என்ன பண்ணுங்கிறத நான் காட்டணும்.
நீங்க எதுக்கு அசட்டக்கு சிரிப்பு சிரிக்கிறீங்க சொல்லுங்க? நேற்று அவ பண்ணிங்கிறத டேக் பண்ணுன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி கோவம் வந்துச்சு? அதுக்கு பேர் கோவம்.
ஆமாம், அது தப்பு தான்.
இப்போ உட்காந்து நீங்க பண்றது பேர் கோவம்.
அது கட்டின புருஷனையே வந்து என்ன சொன்னதுக்கு நாயின்னு சொன்னதுக்கா?
ம். ஏங்க நான் ஒண்ணு சொல்லவா? நான் 1000 திட்டினா கூட வந்தவன்ட்டு போயிடுவாங்க.
ம்
அவ இருந்துகிட்டு மாமா பையன் என்னை கூட்டி கொடுத்து சமா, அது எவ்வளவு பெரிய வார்த்தை.
ஆமாம்,
அப்ப 10 பேர் இலக்காரமா பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? அதெல்லாம் கண்டிக்கிறீங்களா நீங்க?
நான் கண்டிக்கிறேன். இதுக்கு தான்டா இங்கே உட்காந்து போட்டாலும் பாடுறா டேய். பாதி அதாவது கமாண்டு முடிகிறதுக்குள்ளே எப்படியாவது படித்து முடிச்சிடலான்னு பார்த்தா பாதியில் வந்துட்டா, வந்து ஆட்டையை கெடுத்து விட்டா. சரி விடுங்க, நாளைக்கு இனிமேல் மத்தியானம் 2 மணி வீடியோ கமாண்டு வீடியோ வந்து அம்மா வீட்டில் வச்சு போடுறேன். ரைட்டா? இங்கே வச்சு போட்டோம்னு வைங்களேன், இடைஞ்சலுக்கு மேலே இடைஞ்சல், குடசலுக்கு மேலே குடசல், இது ஒத்து வராது. நான் எதாக இருந்தாலும் இனிமேல் அம்மா வீடு தான். லைவ்லேயும் எனக்கு சுதந்திரம் அம்மா வீடு தான், கமாண்டுக்கும் சுதந்திரம் அம்மா வீடு தான். சுமி வீட்டுக்கு போனால் இவ என்னமோ வந்து
இப்ப நீங்க பேசினா நீங்களே பேசிக்கிட்டு இருக்கலாம். தேவையில்லாம என்ன நீங்க ஏன் கூட இருக்கீங்க? கமெண்ட் படிச்சா படிச்சுட்டே இருப்பீங்களா?
நீ வந்தீல அப்புறம் உன்னைய மாதிரி உன்னைய பக்கத்தில் வச்சுக்கிட்டு எனக்கு எப்படி பேச வருமா?
அப்படித்தானே எனக்கு எத்தனை வீடியோ வந்துருக்கு.
அப்புறம் கூச்சம் வரும்ல. பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஊடால வந்து நீ கை நீட்டிவிட்டேன்னா இது எதுக்கு தேவையா? சரி நட்புகளே, இன்றைக்கி கமாண்டு வீடியோ இப்படி போச்சு, விடுங்க.
காரணம் அது இல்லடா, நான் சொல்றேன். அக்கா வந்து தக்காளி சாப்பாடு வாங்கி இருந்தா மாமாவை நானும் தான் சாப்பிடுவான். நான் வந்து என்ன பண்ணேன், இன்னைக்கு தான் முத முதல்ல அவரை விட்டு பிடிச்சி தனியாக சாப்பிட்றேன். அதனால பார்க்குறாரு, ஏண்டி வீடியோ போடும்போது என்னைய விட்டு பிடிச்சி சாப்பிட்றியான்னு வீடியோவை கட் பண்ணுறேன்ட்டாரு. காரணம் சாப்பாடு காரணம். நான் தனியாக சாப்பிட்றேன்னா கூட சேர்ந்து தான் சாப்பிடணுமா, வேற எதையும் நம்பாதீங்க.
இல்லை என்னைக்காவது இல்லை இப்படி எப்படி நீ ஒத்தையில் உட்காந்து நான் என்னைக்காவது தின்றுருக்கேனா?
ஏன் அதனால தாங்க லேசு லேசாக ஏங்க
சரி தின்னு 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 பார்த்துக்கிறலாம் விடு. நீ நாளை பின்ன என்கிட்ட வந்து ஏதாவது சொல்லாத தயவுசெய்து, அவ்வளோதான்.
இல்ல இல்ல லூசு, இது என்ன சாப்பிட்ருக்கேன்னு மட்டும் சொல்லுங்க. பசி குடுங்குதுன்னு நான் லேசா ரெண்டு
பசி பிடுங்குதுன்னா என்ன, ஒரு 10 நிமிஷத்தில் வீடியோ முடிச்சுட்டு வர மாட்டேனா? வந்ததுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட்லாம்ல.
பாருங்க, நான் நேத்துல இருந்து சாப்பிடலாம் தெரியுமா?
சரி போ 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 போ.
சரி நேத்துல இருந்து நான் சாப்பிடல, ஞாபகம் இருக்கா?
சரி விடுன்ட்டேன்ல, விடு, அவ்வளோதானே. காசு கொடுத்தது வாங்கி கொடுத்தது நான்.
நான் தக்காளி சோறே வேணாம், தான் வச்சுக்க.
என்னைய உட்கார வச்சுக்கிட்டு இவன் தனியாக உட்காந்துக்கிட்டு ஏ இந்தா புடி உன் சோறு நீயும். சரி நட்புகளே, நாளைக்கு நம்ம அம்மா வீட்டிலேருந்து கமாண்டு வீடியோ போடுறேன். Okay bye.